படத்தின் கால் சீட்டில் கையெழுத்திட்ட மோனாலிசா டைரக்டர் சனுஷ் மிஸ்ராவின் படத்தில் கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்துள்ளார். மோனாலிசா படத்தில் நடிப்பதற்காக நிபந்தனைகளிட்ட மோனாலிசா பத்து நாட்களுக்குள் சாதாரண ருத்ராட்ச விற்பனையிலிருந்து படத்தின் கதாநாயகி இந்த காந்த கண்ணழகி மோனலிசா நடிக்கப் போகும் படம் பற்றிய விவரங்களை பார்ப்போம். கும்பமேளாவில் உலகப் புகழ்பெற்ற மோனாலிசா தற்போது ஒரு படத்தில் நடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். அப்படத்தின் இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். படத்தின் பெயர் த டைரி ஆஃப் மணிப்பூர். இப்படத்தில் மோனலிசாவின் சம்பளம் பல கோடிகள் என்றும் இந்த படத்தில் நடிப்பதற்காக மோனலிசா சில நிபந்தனைகள் விதித்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதை பற்றி மோனாலிசா கூறுகையில், படப்பிடிப்பின் போது என்னுடைய குடும்பத்தினரும் என்னோடு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவார்கள். அவர்களுக்கு மூன்று வேளை உணவை மட்டும் தாருங்கள் என்று அன்பு நிபந்தனை விதித்தார். மோனாலிசா பல கோடி ரூபாய் சம்பளத்தில் படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருந்த போதிலும் மற்ற நடிகர்களைப் போல் பந்தா காட்டிக்கொள்ளாமல் எளிமையான இயல்பை கொண்ட அதிகாரப்பூர்வ கதாநாயகி மோனாலிசாவை பற்றிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.